வணக்கம், welcome to my channel. இப்போ பார்க்க போகிறது ஒரு சின்ன நியூஸ் கட்டு தான். என்ன அப்படின்றத பார்த்துருவோம். தொடக்க கல்வி ஆசிரியராக காலி பணியிடங்களை முழுமையாக நிரப்ப வேண்டும், நியமன தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்கள் கண்ணீர் மல்க பேட்டி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நியூஸ்க்கு வந்திருக்கு. மே மாதம் 2ஆம் தேதி இன்றைய தினத்துக்கு தான். திருச்சி மத்திய பேருந்து நிலையம் அருகே உள்ள பிரஸ் கிளப்பில் இடைநிலை ஆசிரியர் நியமன தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்கள் செய்தியாளர்களை சந்தித்து பேசினார்கள். அதில் தமிழ்நாடு அரசு பள்ளிகளில் கடந்த 12 ஆண்டுகளாக இடைநிலை ஆசிரியர் பணியிடங்கள் நிரப்பப்படாமல் உள்ளது. ஆசிரியர் தேர்வு வாரியம் வாயிலாக கடந்த 2021/7/2024 தேதி அன்று நியமன தேர்வின் போது 2768 காலி பணியிடங்கள் மட்டுமே அறிவிக்கப்பட்டது. ஆனால் 2013 முதல் இன்று வரை 12 ஆண்டுகளாக தொடக்கப்பள்ளி ஆசிரியர் காலி பணியிடங்கள் நிரப்பப்படாமல் 15,000க்கும் மேல் உள்ள நிலையில் கூடுதல் நியமன பணியிடங்களை அதிகரித்து முழுமையாக நிரப்ப வேண்டும். மேலும் 12 ஆண்டுகளாக எங்களுடைய வாழ்வாதாரம் வாழ்க்கை முறை இழந்து போராடி வருகிறோம். இடைநிலை ஆசிரியர் நியமன தேர்வில் தேர்ச்சி பெற்றும் இதுவரை தமிழக அரசு எங்களுக்கு பணி ஆணை வழங்கவில்லை. இது குறித்து பலமுறை அரசு அதிகாரிகள் மற்றும் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்களையும் அதிகாரிகளையும் சந்தித்து மனுக்கள் அளித்தும் எந்த நடவடிக்கையும் இல்லை என குற்றம் சாட்டினர். ஸோ இது வந்து நம்ம என்ன சொல்கிறது, முன்னாடியே ஆல்ரெடி இந்த மாதிரியான விஷயங்கள் நடந்துக்கிட்டு இருக்குது அப்படின்ற மாதிரி நிறைய சொல்லியிருந்தோம். ஏன்னா 12 வருஷமாக இந்த இது வந்து ஃபில்லப் பண்ணாமல் இருக்குது, இடைநிலை ஆசிரியர்கள் பணிகள் வந்து ஃபில்லப் பண்ணாமல் இருக்குது அப்படின்றது எல்லாமே சொல்லியிருந்தோம். அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா இடைநிலை ஆசிரியர்கள் பணியிடத்துக்கு முக்கியமாக வந்துட்டு நம்ம அந்த வாட்ஸ்அப் குரூப் அப்படின்றது ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். நிறைய நண்பர்கள் இருக்காங்க, அதில் வந்து நிறைய டிஸ்கஷன் அப்படின்றதும் போகும். தேவைப்படுற நபர்கள் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிற நபர்கள் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வாட்ஸ்அப் குரூப்போட லிங்க் கொடுக்குறேன். ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு வந்து வாட்ஸ்அப் குரூப் அப்படின்றது என்ன அப்படின்னா, முழுக்க முழுக்க நீங்கள் வந்துட்டு அதில் உங்களுடைய நண்பர்கள்கிட்ட பேசிக்கலாம், அவங்க என்ன டிஸ்கஸ் பண்ணுறாங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். ஸோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதை பார்த்துட்டு ஜாயின் பண்ணிவிட்டு ஸோ அவங்க என்ன கொடுக்குறாங்க, என்ன மாதிரியான விஷயங்கள் பேசுகிறீங்க, டிஸ்கஸ் பண்ணுறீங்க அப்படின்றது எல்லோரும் ஒரே இது ஆரம்பிக்கிறதுக்கான முக்கிய காரணம் என்னென்னா, எல்லோரும் ஒரே மாதிரி ஒரே முடிவில் இருக்கணும் அப்படின்றதுக்கு தான். தனித்தனியாக ஸ்ப்ளிட் பண்ணி குரூப்பாக கேங்காக அந்த மாதிரியெல்லாம் இல்லாமல் ஒரே மாதிரியான முடிவுகள் எடுக்கிறதுக்காக எல்லோரும் ஒத்துமையாக செயல்படுறதுக்காக தான் இந்த குரூப் அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுக்கிங்க. ஸோ குரூப்போட லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக ஜாயின் பண்ணிக்கிங்க. இதில் வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.